அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். ஆங்காரம் ஆங்காங்கே அதிகரிப்பு அமைந்திட, சாகம் காணா உள்ளம் தழைத்து மலர்ந்திட என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். அங்காரம் என்கிற முனைப்பு எங்கெங்கே அதிகரிக்க தொடங்குகின்றதோ அவ்வப்போது தனது அடங்கிடவும் உள்ளமானது இந்த உலக நடப்பை காண தழைத்து மலர்ந்திட என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். ஆங்காரம் ஆங்காங்கே அதிகரிப்பு அமைந்திட, சாகம் காணா உள்ளம் தழைத்து மலர்ந்திட என்ற அகவல் வரி ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தெட்டு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். ஒருவன் அறியாமை கொண்ட மனதால் ஆங்காரித்து எழுந்து உலக வாழ்வில் அனந்த வண்ண பேத சூழலை வெறுப்போடு கண்டு வாழும்போது இன்பமும் துன்பமும் கொண்ட பிறவிகள் தொடர்ந்து வருகின்றதா. இந்த ஆங்கார வாழ்வுதான் இன்றைய உலகம் முழுவதையும் ஆட்டி வைத்து கொண்டு துன்பம் நிறைந்த துக்க பெருங்கடலாய் விளங்குகின்றதா. எங்கெங்கும் வீண் பெரும் செயல்களால் நாட்டமும் அழிவும் பெருகிக் கொண்டே இருக்கின்றதா. இந்த குறைபாட்டை ஒழித்து உலகில் பொது நல வாழ்வு த தழைக்க செய்யத்தான் இப்போது சுத்த சன்மார்க்க தனி அன்போடு வெளியாக்கப்படுகின்றதா.
உள்ளத்திலே அங்காரம் ஒழிந்து தனி அன்பு என்னும் அருட்பெரும் ஜோதி கொண்டு விளங்கும் போது உண்மை வெளிப்பட்டு திகழ்கின்றதா. அங்காரம் அன்பினால் ஒழிக்கப்பட மனமும் புத்தியும் சித்தமும் தாமே அன்பொழி பெற்று சூழ்நிலையில் எங்கும் அன்பின் செயலே காண்கிறான் மனிதன். இதனால் உலகம் முற்றும் அன்பு செயல்படும் நிலை கலனாக காண்கிறான். இதுவே சன்மார்க்கத்தின் மலர்ச்சி எனலாகும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். அங்காரம் அங்கெங்கே அதிகரிப்ப அமைந்திட, சாகம் காணா உள்ளம் தழைத்து மலர்ந்திட என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த அற்புதமான பாடல் மனிதனுக்கு அப்பப்போ ஏற்படுது. ஒரு பாடல் கூட நாம் கேட்டிருப்போம், கேள்விப்பட்டீங்களான்னு தெரில. அங்காரம் அகந்தை செய்தால் தப்பாது போய்விடாது, சாயங்காலம் வரும்போதெல்லாம் அவையெல்லாம் ஒன்றொன்றாய் எடுத்து காட்டும் அப்பான்னு ஒரு சித்தர் பாடியிருக்கிறார். இப்போ என் உடம்புல கொழுப்பு இருக்குது, திமிர் இருக்குது, நான் செய்கிறதெல்லாம் பெரிய விஷயம் என்று இன்றைக்கு எல்லாம் இளைய தலைமுறைகள் முறையற்ற பால் கவர்ச்சி, அதுவும் நகரமயமான இடங்களில் அவங்க செய்கிறாங்க. என்ன செய்கிறாங்க? பாலியல் வன்புறவு செய்கிறார்கள். காதலர்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் ஒரு அரங்கத்திலேயோ அல்லது ஒரு இல்லத்திலேயோ ஒரு அறையிலோ நிகழ வேண்டிய சம்பவங்கள் இன்றைக்கு வீதியில் அணைத்து கொள்வது, முத்தமிட்டு கொள்வது, தவறான சிலுமிஷ சேட்டைகளை செய்வதை இன்றைய காலகட்டத்தில் நகரமயமான இடங்களில் இளைஞர்கள் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லை, போதை புகை புகைக்கிறார்கள். இன்னைக்கு இளம் இருபது வயது வந்தவனே என்ன பண்ணுறான்? அந்த சிகரெட் என்று சொல்லக்கூடிய போதை வஸ்திரம் பயன்படுத்துகிறான். இன்றைக்கு போதை பொருளை அறிந்து விட்டு சில பேர்லாம் இருக்கிறாங்க, என்ன ஜென்மங்கள்னு தெரியாது. மது ஒழிப்பு மாநாட்டுக்கு போவார்கள், போதை பொருள்களை எல்லாம் எதிர்த்து போராடுவார்கள். ஆனால் காலையிலே இதை குடிபிடித்து நடத்துவார்கள், மாலையிலே மது அருந்திக்கிட்டு அப்படியே இணக்கமாக அந்த என்ன சொல்லுவாங்க, சோபமானம் அருந்திய போல அந்த ஜலத்தை அவர்கள் உண்டு ஆங்காரத்தோடு தெரிகிறார்கள். அது வந்து நல்ல நிலையை அடையாது, அவர்கள் உயர்ந்த நிலைக்கும் செல்ல முடியாது. அதனால தான் சொல்கிறாங்க ஆங்காரம் என்கிற முனைப்பு, அது முனைப்பு இல்லை, தன்முனைப்பு. எங்கெங்கே அதிகரிக்க தொடங்குகிறதோ அவ்வப்போது தன் அது அடங்கிடவும் உள்ளமானது இந்த உலக நடப்பை காண தழைத்து மலர்ந்திட. இன்னைக்கு கூட சொல்கிறாங்க, இயற்கை என்ன பண்ணுது? இயற்கையை அழிக்கிறான். மக்கும் குப்பை மக்காத குப்பையை போட்டு நீர்நிலையெல்லாம் ஆக்கிரமித்து வீடு கட்டி கொள்கிறான். அப்படி வீடு கட்டி கொண்டவன் வீடை மட்டும் கட்டிக்கிட்டா பரவாயில்ல, அந்த ஆக்கிரம் நீர்நிலை பகுதியில் ஏரிகள் ஆறுகள் பக்கத்தில் என்ன பண்ணுறான், அவனுடைய கழிவு நீர், குளிக்கிற தண்ணியிலேருந்து மலம் கழிக்கக்கூடிய தண்ணியிலேருந்து கால்நடை கழிவுகள்லாம் எங்கே விட்றான், ஆற்றுலையும் ஏரியிலையும் விட்டுட்ருக்கிறான். அப்போ இயற்கை சும்மா இருக்குமா? என்னடா நம்ம அழகாக அற்புதமாக வடிவமைத்து கொடுத்துக்கிறோம் இந்த இடத்தை, ஆனால் அவர்கள் என்ன சொல்கிறாங்க, சர்வநாசம் செய்கிறாங்க. உடனே இயற்கைக்கு கோபம் வருது. கோபம் வந்து தான் புயல் வெள்ளம் சீற்றங்கள்லாம் ஏற்படுது. அப்போ ஐயோ ஐயோ வயிற்றுல வாயில் அடிச்சுக்கிறான், நான் கஷ்டப்பட்டு கட்டினேனே வீடு கட்டினேன். நீர்நிலையிலே வீடு கட்டுவது தவறு, ஆனால் கட்டுகிறான். அது போகிற இடத்துல போய் நம்ம வரி மடித்தா சும்மா இருக்குமா? அதனால் பார்க்கணும். நிறைய இந்த பாலாறு ஓட்டுற ஓரங்கள்லாம் கடந்த காலத்தில் மழை, அந்த வீடு ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் கட்டின வீடெல்லாம் மண்ணோடு மண்ணாகி போகிறது. சமீபத்தில் அரசு ஒரு பாலம் கட்டியிருக்குது, அணை கட்டி இருக்கிறது. அந்த பாலமே உடச்சிக்கிட்டு போகுது. என்ன ஒரு கேவலமான ஆட்சி நிர்வாகமும் ஆட்சியாளரும் இருக்கிறாங்க. அவனோட பேச்சு திமிரு பேச்சு. அழியக்கூடிய காலத்தை தான் அவன் தவன் அங்காரத்திலே மமதையிலே செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலை. அதை தான் வள்ளல் பெருமான் அங்காரம் அங்கங்கே ஆங்காங்கே அதிகரிப்ப அமைந்திட சுகம் காணா உள்ளம் சகம் சுகம் கூட சொல்லலாம். அதை அந்த நிலைக்கு உள்ளம் தழைத்து மலர்ந்துட்டு இருக்குதான். ஆகவே தப்பு கணக்கென்று தான் ஒன்று எதிர்பார்த்தால் ஒப்புமோ இயற்கை நீதின்னு சொல்லுவார் வேதாத்திரி மகரிஷி. அப்போ இயற்கை அமைப்புகளுக்கும் அவன் இளமை இருக்குது, அதனால் திமிருத்தனம் எப்படியெல்லாம் இருக்கிறோம். இன்றைக்கி சோசியல் மீடியாவில் உண்மையானவர்களெல்லாம் பேசுவது கேட்பது கிடையாது. இந்த ரீல்ஸ் போடுறது, ஆபாசமாக நடனம் பண்ணுறது, முறையற்ற பால் கவர்ச்சி கொண்டவர்களையெல்லாம் போட்டு அதை பாரு கெட்டு போன்றான். எல்லாத்துலேயுமே கெமிக்கல் ரசாயன உரங்கள் கலந்திருக்கக்கூடிய நிலையில் இருக்குது. இதையெல்லாம் பார்க்கிற போது என்ன மாதிரி இந்த உலகம் தழைக்குமா? சன்மார்க்க அன்பர்களும் யோகிகளும் ஞானிகளும் இந்த பிரபஞ்சம் நல்லா இருக்கணும்னு வேண்டுறாங்க. அதை தான் வள்ளல் பெருமான் மரணமில்லா பெருவாழ்வை வாழணும். அப்போ அந்த மரணமில்லா பெருவாழ்வை வாழ்வதற்கு என்ன பண்ணணும்? மூச்சை கவனி, பேச்சை குறை. ஆகவே நம்முடைய உள்மூச்சு வாங்க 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 எல்லாருக்கும் மனம் எரிநிலை ஏற்படுது. இன்னைக்கு அதிகாலையில் எழுந்து இதெல்லாம் சொல்லணும் அப்படின்றது எண்ணம். உடனே நான் இரவு எண்ணுகிற எண்ணம் செயலுக்கு வருது. அப்போது என்னால் எழுப்புது, இயற்கை எழுப்புது, எழுந்துடுறா, இப்போ மணி ஆயிடுச்சுடா, மூணு மணி ஆயிடுச்சு, அதிகாலை எழுந்துருச்சு, எழுந்துரு, எழுந்து பதிவு பண்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணத்தை, நல்ல எண்ணங்கள் பிரபஞ்ச வான்காலத்தில் கலந்துருக்கிறது. நம்ம தான் சேக்கடையத்தும் குப்பைகளாகவும் மலிந்து போயிருக்கிறோம். அதனால தான் மக்கள் நாட்டில் எங்கே பார்த்தாலும் பாலியல் வன்புணர்வு, எங்கே பார்த்தாலும் போதை கலாச்சாரம், எங்கே பார்த்தாலும் மக்களுடைய நெறித்தன்மை இல்லாமல், அதாவது வெளியூர்லேருந்து வேலை செய்கிறவங்க ஒழுங்காக இருக்கிறாங்களா, இங்கே வந்து ஆட்டம் என்னென்னலாம் பண்ண முடியுமோ ஆட்டம். நான் சமீபத்தில் ஒரு ப தம்பியை பார்த்தேன் பத்தாண்டுகளுக்கு முன்பு. நல்லா இளமையும் பொலிவோடு ஒரு பெரிய அனுமான் மாதிரி உடம்பை வைத்திருந்தவர் இன்றைக்கு பார்க்கிறேன் மது அருந்திவிட்டு அவர் ஆடுகிறார், தள்ளாடுகிறார். ஆகவே இந்த நிலையெல்லாம் கடக்க வேண்டும் என்றால் நம்ம தான் நம்ம மாற்றிக்கணும். மற்றவங்க யாரும் நமக்காக பண்ண மாற்ற மாட்டாங்க. உங்களுக்கு நோய் வந்தால் நீங்கள் தான் அனுபவிக்கணும், அடுத்தவர்கள் யாரும் அனுபவிக்க முடியாதாகவே இதையெல்லாம் புரிந்து கொண்டு அன்போடு தயவோடு ஜீவகாருண்யத்தோடு வாழ்க்கையை நாம் வாழ முற்பட வேண்டும் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேனெம் கோவே, துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.